மகாபாரதத்துல.
காரணம் சொன்ன மாதிரி ஒரு விஷயம், இன்னொரு விஷயம். ஏன்னாப்பா நீங்க சொன்ன மாதிரி மகாபாரதத்துல பானுமதி யார் தெரியுமா? துரியோதனுடைய மனைவி.
ஆமா,
பானுமதியும் கர்ணனை பகடை விளையாண்டு இருக்காங்க.
சரி.
பகடை விளையாடு கொடுக்கிற நேரத்துல வெளியில போயிருந்த துரியோதனன் என்ன பண்றாரு, வீட்டுக்குள்ள வர்றாரு.
ஆ ம்
வீட்டுக்குள்ள வந்தவொடனே சரி நம்ம கணவன் வர்றாரு, இவர் பார்த்துட்டா பானுமதி, சரி நம்ம கணவன் வர்றாரு அப்படின்னு மரியாதை நிமித்தமா அப்படி எந்திரிச்சால. ஆனா கர்ணன் அதை பார்க்கல.
ம்
அப்ப கர்ணன் என்ன பண்ணா தெரியுமா, பானுமதி எங்க போறாரு இப்படி பிடிச்சார்ல, இந்த இடையில் கொடுக்கப்பட்ட முத்தெல்லாம் கீழே விழுந்துச்சான்.
முத்து மாலைகள் அறுந்து கீழே சிதறியது. ம் ம்
அப்பதான் அவர் அங்கேருந்து வந்தார், சந்தேகப்படல. மனைவி மேல சந்தேகப்படல, அங்கிருந்து வந்தாராம். சிதறிய முத்துக்களை எடுக்கவோ இல்ல தொடுக்கவோ அப்படின்னு வந்தாராம்.
அழகா அருமையான. ஏன்னா அவர் மனைவி மேலையும் சந்தேகப்படல, கணவன் அவர் கர்ணன் மேலையும் சந்தேகப்படல. வந்து கேட்டாரு, கர்ணா ஏன் ஆட்டத்தை நிறுத்தி விட்டீர்கள், ஆடுங்க, சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோர்க்கவோ அப்படின்னாரு. அருமை நண்பரே, என் ஆருயிர் நண்பரே, என் பாசமான நண்பரே, ஆரம்பிங்க, நீங்க ஆட்டத்தை ஆரம்பிங்க, நான் எடுக்கிறேன் கோக்குறேன் அப்படின்னாரு.
காரணமா தீதும் நன்று பிறர் தரவாரா.
ஆஹ் ஆமா, எல்லாம் மனசுக்குள்ளதான், மனசுக்குள்ளதாங்க, எல்லாமே மனசுதாங்க காரணம்.
நன்மை தீமை எங்க இருக்கு, நல்லது கெட்டது எங்க இருக்கு, எல்லாம் அந்த மனசுதான் காரணம். அதான் மனமது செம்மையால் மந்திரம் சமைக்க வேண்டாம் அப்படி இருக்கான்.
கண்டிப்பா.
மனமது செம்மையால் வாசை நிறுத்த வேண்டாம் அப்படிங்க.
ம்
எல்லாமே அந்த மனசு வந்து உறுதிப்படுத்தி இது இப்படிதான் இருக்கும், நல்லபடியா அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறத பொறுத்தா இருக்கு.
ம் இல்ல இல்ல, இப்ப ஒருத்தங்க என்ன பண்ணா, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்பாங்க.
கிடை கெட்டது.
அப்ப நான் பட்ட சந்தோஷத்தை அடுத்தவங்களும் சந்தோஷப்படணும்னு நினைப்பாங்க. நான் பெற்ற இன்பத்தை பெருக இவ்வையகம் அப்படின்னு இருக்காங்கல்ல.
இன்னொரு விஷயமா, ஒருத்தர் ரெண்டு பேரும் வழி போகிற நண்பர்கள் நடந்து போயிருந்தாங்களாம்.
ஆ
ஒரு ஊரணி, ஒரு குளம், குளத்து பக்கத்துல அரச மரம், அரச பக்கத்துல பெரிய தொந்தி கணபதி உட்கார்ந்து இருந்தாராம்.
சரி. ம் ம்
கணபதி இருந்தாராம்.
சரி.
அப்ப என்ன பண்ணிருக்கான், தொப்புள் இத்த பெருசு இருக்கு.
ம் யார் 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 சொல்றீங்க?
விநாயகர் பெருமானுக்கு பார்த்தானா,
கர்மத்துல
ஆனா விநாயகர் பெருமானுக்கு அவன் பார்த்தவன, ஆனா இது அசதி இல்லைங்க.
அசோசியமா பேசாதீங்க.
ஆனா விநாயகர் பெருமானை பார்த்தா பெரிய பெரிய தொப்புள் இருக்க, உள்ள விட்டு பார்ப்போம்னு கையை விட்டானா.
கர்மத்துல
கையை விட்டவன் நேராச்சு. அப்பேற்பட்ட அது எவ்வளவு நாளாக குளிச்சா குளியாருனாலும் என்ன பண்ணாலும் தெரியல, பல நாள் ரொம்ப நாளா சொல்லுக்கு. அதுக்குள்ள பாருங்க போய் தேன் ஒண்ணு உட்கார்ந்துருக்குள்ள, இந்த கையை விட்ட உடனே போட்டுருச்சு.
அந்த ஓட்டக்குள்ள
ஆஹா, அப்ப இவன் கேட்டானா, இருங்க இவன் இருங்க இவன் கேட்டானா, ஹே என்னடா உள்ள விட்டவன வாயில வைக்கணும்னு, டேய் தேனுடா இனிக்குடா பண்ணானா.
ஆ பாத்தீங்களா? அதுக்குதான் சொல்றேன், கண்ட இடத்துல நீங்க விரல விடக்கூடாதுன்னு சொன்னா கேக்குறீங்களா?
அப்படியா? அப்ப என்ன பண்ணானா, இவனும் உள்ள விட்டானா தொப்புள்ள போட்டு.
அவனுக்கும் கொட்டிருச்சு.
ஏண்டா ஏண்டா தேனு கொட்டி இருக்கு, தேனை வந்து தேன்னு சொல்லிக்கடா, என் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னானா.
பெருக வையகம்.
அந்த மாதிரி ஒருத்தர் கெட்டு போனா இன்னொருத்தர் கிடக்கூடாதுமா, ஒருத்தர் கெட்டு போனா இன்னொருத்தர் கிடக்கூடாது.
ஒருத்தர் கெட்டு போனாலும் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இந்த ஒளிபெருக்கி ஒவ்வொரு ரங்கும் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து வருவாங்க, ரெண்டு பாட்டு பாடுவாங்க, அப்பா முடியல, தொண்டையெல்லாம் அடக்கிது, தொண்டையில இருந்து ரத்தம் வந்துரும் போல அப்படிம்பாங்க. அப்படியே சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆஹ் என்னை யாரோ அழைப்பது போல் தெரிவது, நான் பெற்ற வை இன்பத்தை வையகம் பெரிய உள்ள இருக்கிறவங்களும் வந்து அனுபவிக்கட்டும்னு உள்ள போயிருவாங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்கம்மா, ஒளிபெருக்கி நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைன்னு சரி, ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
சரி, என்ன
அழுதழுது பெத்தாலும் அவதான்டா வைக்கணும் அப்படின்பாங்க.
என்ன பண்றது?
இல்லைங்கிறதால நம்ம தொழிலை குறைக்க முடியுமா?
அது எப்படிங்க முடியுமா?
பாடுறதை நிறுத்த முடியுமா? இன்னைக்கு கிடைச்சது அப்படித்தான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அப்படின்னு போகணும்.
இன்னைக்கு கிடைச்ச இன்னும் இது அவ்வளவுதான் அப்படின்னு போயிடணும். சில பேர் பாருங்க, சில பேர் நம்ம சொல்றேன், அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. சில பேர் பாருங்க, உணவு போய் சாப்பிட போறோம், இப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல குறை சொல்லவே கூடாது. இறைவன் இன்னைக்கு உனக்கு இந்த உணவு தான், இன்னைக்கு இப்படித்தானே அவன் வழிவகுத்திருக்கான்.
அந்த அப்படி இல்லைங்க, அந்த அந்த ஒரு சோறுல நம்மளுடைய பேர் எழுதி இருக்குமா.
ஆ ஆ
இன்னைக்கு எனக்கு இந்த ஊர் சாப்பாடு கிடைக்கணும்னு இந்த ஊரு சோத்துல என் பேர் எழுதி இருக்கு, அதனாலதான் நான் இங்க வந்து சாப்பிட்டுருக்கேன்.
ஆ கண்டிப்பா. ஏன்னா அது ஒரு விஷயம் தெரியுமா, ஒப்புடன் முகல் மலர்ந்து உண்மை பேசி உபசரித்து உப்பில்லா கொள்ளிட்டாலும் உண்மையே அமுதமாகும்.
உண்மைதான் அமிர்தமாகும்.
புரியுதா?
ம்,
அப்ப ஒரு மனசு வந்து மனசு அந்த மனமும் முகமும் மலர் மலர்ச்சியோட வாங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாவே அமுதம் படைச்சது மாறிடும்.
ஆமா ஆமா.
புரியுதுங்களா?
ம்,
அதை விட்டு வாங்க சாப்பிடுங்க அப்படின்னா அது தவறு.
வந்துட்டீங்களாக்கும் நாடகக்காரங்களுக்கு இப்பத்தையும் வந்தீங்களாக்கும்.
அப்ப உப்பில்லா கூழு கூட அமுதமா இருக்கும் இருக்கான்.
ம், அமிர்தமா இருக்கும் இருக்காங்க.
அப்ப என்ன ஆச்சுன்னா அதுதான் சொல்லக்கூடிய விதங்கள் பொறுத்திருக்குமா?
விதங்கள் தான்.
ஆமா.
இப்ப உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன் நான்.
ஆ சொல்லுங்க.
இப்ப ஒரு பெரிய தடா தடாகம் இருந்தது. அந்த தடாகத்துல என்ன பண்ணாரு, ஒரு சாமியார் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
அப்ப தவம் பண்ணிக்கிட்டு இருக்கல ரெண்டு பெண்கள் என்ன பண்றாங்க, அந்த தடாகத்துல தண்ணி எடுக்க வர்றாங்க. அப்ப அந்த சாமியார் சொல்றாரு, அம்மா இந்த தடாகத்துல நீங்க இறங்காதீங்க, நீங்க இறங்கி கால் வச்சீங்கன்னா உங்களுக்கு நான் சாபம் கொடுத்துருவேன், அதனால இந்த தடாகத்துல நீங்க கால் வைக்காதீங்க, இறங்காதீங்க அப்படிங்கிறாரு.
ம்
இந்த பெண்கள் ரெண்டு பேரும் கேட்கல. இவர் என்ன சொல்றது, சாமியார் தானே, இவர் என்ன சொல்றது அப்படின்னு தடாகத்துல இறங்கிட்டாங்க. இறங்கினோடனே என்ன பண்ணாரு இந்த சாமியாரு, சாபம் கொடுத்துட்டாரு. என்ன சாபம் கொடுத்தாரு? இந்த தடாகத்துல தாமரை மலர்களாக போக அப்படிங்கிற சாபத்தை கொடுத்துட்டாரு.
ஓஹோ.
கொடுக்கவும் கொஞ்ச நேரத்துல பார்த்தா ஒரு ஆண் மகன் அங்க இருந்து வர்றாரு. வந்து ஐயா கேக்குறாரு, ஐயா ரெண்டு பெண்கள் தண்ணி எடுக்க வந்தாங்க, வந்தவங்க ஒண்ணுல வந்து என்னுடைய மனைவி, அவங்க கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை பசிக்காக அழுகுது, வந்தவங்கள காணுமே அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்பதான் சாமியார் சொன்னாரு, அவங்க தண்ணி எடுக்க வந்தாங்க, இறங்காதீங்கன்னு நான் சாபம் கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ
இந்த தாமரை மலர்கள் ஆயிரம் மலர்கள் இருக்கு இந்த தடாகத்துல, உன்னுடைய மனைவி எது அப்படின்னு சொல்லி நீ சரியா கைய வை, உன்னுடைய மனைவி ஆயிருவாங்க, நீ கூட்டிட்டு வீட்டுக்கு போ அப்படின்ட்டாரு.
ஓஹோ.
போனவர் என்ன பண்ணாரு இவரு, நீ இறங்குனாரு, அந்த மலர்ல கைய வச்சாரு, மனைவியானாங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்ணாரு, ராத்திரி முழுதும் வீட்டுக்கு வச்சுட்டு காலையில கொண்டாந்து விட்டுறணும் அப்படின்னு சாமியார் சொல்லியிருக்காரு. இவர் என்ன பண்ணாரு, கூட்டிட்டு போனாரு, ராத்திரி முழுதும் அந்த குழந்தைக்கு பசியாத்தினாரு.
சரி. ஆ ஆ
காலையில என்ன பண்ணாரு, சூரிய உதய உதயத்துக்குள்ள கொண்டாந்து விட்டுறணும் அப்படின்னு இருக்காரு.
சரி.
கொண்டாந்து விட்டுட்டாரு.
மறுநாள் குழந்தை பசிக்கு அழுகும்ல, திரும்ப வந்தாரு.
ஆ
ஐயா நேத்து குழந்தை பசியா இருந்துச்சு, தூங்குச்சு, இன்னைக்கு அழுகுது, நான் என்ன பண்றது அப்படின்னா, ஐயா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களால இந்த சாபத்தை என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு.
ஆ ம்
உனக்கு திறமை இருந்தால் நீ வந்து உண்மையா உன் மனைவியை நேசினா இந்த தடாகத்துல இறங்கி உன்னுடைய மனைவி எது அப்படின்னு சொல்லி கையை வச்சுன்னா அவங்க வந்துருவாங்க, நீ வீட்டுக்கு கூப்பிட்டு போன்னு சொல்லிட்டாரு.
ம் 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 ம்
இவர் என்ன பண்ணிட்டாரு, நேரா போனாரு, அந்த மலர் மீது கையை வச்சாரு, தன்னுடைய மனைவி ஆனாங்க, கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு.
ம் ம்
அவர் எதுக்கா எப்படி அந்த மனைவி அப்படி அந்த மலர்னு கண்டுபிடிச்சிருப்பாரு.
அப்படி சொல்லுங்க. அருமையான கதையா இருக்கீங்க. நீங்க இது கதை வர்றதுல பெரிய ஆளோ.
ஆஹ் நான் பார்த்தேங்க கதை விட ஆரம்பிச்சேன்.
இப்போ ஒரு விஷயம், முதல்ல ஏழு நாள் தாமரை மலர் எல்லாம் வளர்ந்துருக்கு.
ஆஹ் ஆஹ் ஆமா
அவரோட முனிவர்கிட்ட கேட்கிறாரு, என்னுடைய மனைவி குழந்தை அழுகுது, மனைவியை கூட்டிட்டு போயிட்டு பசியாரி கொண்டாந்து விட்டுறேன் அப்படின்னாரு.
ஆ ஆமா
அதே மாதிரி முதல் நாள் கூட்டி போனாரு, பசியாரி கொண்டாந்து விட்டுட்டாரு.
ஆமா.
மறுநாள் வந்து கேட்கிறாரு, குழந்தை அழுகுது, பால் ஊட்டணும், இல்ல பால் ஊட்டணும் குழந்தைக்கு அப்படின்னு.
மறுநாள் வந்து கேக்குறாரு. ம் ஆ ஆ
அப்ப இவர் சொல்றாரு, அப்பா எனக்கு தெரியாது, உன் மனைவி உனக்கு அடையாளம் தெரிஞ்சா கூட்டிட்டு போ அப்படின்னாரு.
கூட்டிட்டு போ. ம் சரி.
அப்புறம் தான் உடனே கை வச்சாரு, மனைவி வந்துட்டாங்க.
ஆ மனைவி வந்துட்டாங்க, கூட்டிட்டு போயிட்டார்.
ஆஹ் எப்படின்னா காரணம் தெரியுமா, முதல் நாள் கூட்டிட்டு போயிட்டாரு பத்தியலா, இரவுல கூட்டிட்டு போயிட்டாரு.
ஆ என்ன? ஆமா ஆமா.
அப்ப இரவுல என்னங்க, பனி பெய்யக்கூடிய நேரத்துல அந்த பனி முட்டங்கள்லாம் என்ன பண்ணுங்க, துளி துளியா அந்த மலர்கள் எல்லாம் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
இவர் தான் முதல்ல கூட்டி போயிட்டாரு. அதுல எங்க இருக்கும் கொண்டாந்து விட்டார்ல, எல்லா மலர்லயும் பனி விட்டே இருந்துச்சு.
ம் ஆமா. பனித்துளி இருந்திருக்கு. ஆ ஆ
ஆனா இதுல மட்டும் இல்ல, இவன் தான் என் பொண்டாட்டி.
யாரங்க சொல்றீங்க?
போலாம்.
அடையா
அப்படிதான் அவர் சொல்லி மனைவி கூட்டி போயிட்டாரு.
மனைவியை கூட்டிட்டு போயிட்டாரு. அடாடா, சரக்கு இருக்குங்க, சரக்கு இருக்கு.
புரியுதா? சரி சார், என்ன நான் அதெல்லாம் வைக்கிறது இல்லம்மா, இப்பயே கொண்டாங்க ஒரு சரக்கு.
இல்லைங்க, உங்ககிட்ட திறமை அப்படிங்கிற ஒரு சரக்கு இருக்கு.
இப்ப நான் தான் சொல்றேன், ஒரு மலை குகைமா, ஒரு மலை குகைக்குள்ள ஒருத்தன் என்ன பண்றான் போறான்.
ஆ ஆ ஆ ஆ
போனா என்ன பண்றாங்க, உள்ள சரி மலை குகைக்குள்ள போயிட்டு வருவோம் அப்படின்னு போறான்.
ஆ ஆ
போகக்கூடிய நேரத்துல உள்ள போறான். உள்ள போனா வெளியில இருந்து போனா ஒரு வழி பாதை, முன்னா உள்ள போய் பார்த்த உடனே மூணு விதமா பாதை போகுது.
ஆ
மூணு விதமா பாதை போனோம்னா என்னாச்சுன்னா, ஒரு பக்கம் சரி இந்த வழியில போயிட்டு என்ன பண்றான், தெற்க திசை தெரிஞ்சு என்ன பண்றான், எந்த வழியிடா வந்தா மூணு வழி இருக்கு, எந்த வழியிடா போறது அப்படின்னு பார்த்துட்டு ஒரு வழியில போற அப்படி பாக்குறேன்.
ஆ ஒரு வழியும் புரியல.
ஒரு வழியா போய் பாக்குறான்.
ம்
அங்க பார்த்தா ஒரு சிங்கமாப்பட்டது அப்படியே படுத்து கிடக்குது.
ஆ
ஆறு மாதம் சாப்பிடாம பசியோட யார் வந்தாலும் பிடிச்சி அடிச்சு தின்னுவோம் படுத்துருக்கு.
ஆ ஆ ஆ
சரி இங்கிட்டு இப்படி கடை கடை அந்த இந்த பக்கம் போயிருக்கான்.
சரி.
இங்கிட்டு போனா ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், அங்க அப்படியே வேட்டையாட வந்தவன் உள்ளே நின்று இருக்கான் துப்பாக்கி ஏந்திர படிக்க.
ம்
ஏன்னா இந்த பக்கம் போன சிங்கம், இந்த பக்கம் போனான்ட்டு. அப்ப இன்னொரு வழியை பார்த்திருக்கேன். அங்கிட்டு என்னடானா உள்ள நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆ
ஆனா இவன் பாருங்கள, இவன் உயிர் எந்த விதமான ஆபத்து இல்லாம அங்க இருந்து தப்பிச்சு வந்துட்டான்.
ஆ ஆ ஆ சரி.
எப்படி வந்திருப்பான் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்படினால ஒரு சில சத்தியம் கத்துங்க.
அதனால ஆமா, அதனால ஆ ஆ கட்டுமுட்டாவா? ம் ஒரே கீதம், ஒரே கீதம். இல்லை வேடுவரே வெறுவன சென்று பாரும் வேடுவரே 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 தந்தன தான் உந்த மான் இங்கே இல்ல வெறுவன சென்று பாரும் உந்த மான் இங்கே இல்ல வெறுவன சென்று பாரும் வெறுவன சென்று பாரும் வேடுவரே வெறுவன சென்று பாரும் வேடுவரே வெறுவன சென்று பாரும் வேடுவரே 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 தந்தன தானே மானு மானு மல்லாந்து படுத்திருந்தார். மானு மானு மல்லாந்து படுத்திருந்தார். மனு வந்து மிதிச்சிருக்கும் வேடுவரே, மனு வந்து மிதிச்சிருக்கும் வேடுவரே, மனதெல்லாம் தெரிச்சிருக்கும் வேடுவரே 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 தந்தன தானே எலேலோ தந்தன தானே எலேலோ தந்தன தானே எலேலோ தந்தன தானே.
ஏமா இத பார்த்தாரு ஒருத்தர் என்ன பண்ணாரு தெரியுமா? எது வர்றாரு வந்து என்ன பண்ணா அக்கறை போனாரு. அப்ப பார்த்து ஒண்ணு கேட்டாரு, ஓரத்துல போயிட்டு இருக்காங்க. அப்பதான் அவர் சொன்னாரு, நீ நானும் சேர்ந்தோம்னா ஒரு பிள்ளைய பத்துக்கலாம், சம்மதமா?
என்ன அப்படி சொல்லிவிட்டீங்க? ஏங்க, நான் குடும்பத்துல வந்து கட்டுப்பாடோட இருக்கிற ஆளுங்க.
சம்மதம் தானே? அப்பதான் அந்த பிள்ளை சொல்லுச்சு, குடும்ப கட்டுப்பாடு தெரியும், குடும்ப கட்டுப்பாடா இருந்தா தான் நல்லதுமா, குடும்பத்துல கட்டுப்பாடாவே இருக்கணும்.
நீங்க வந்து உங்க வள்ளிக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டான்னு நினைக்காதீங்க.
அப்பதான் சொல்லிச்சு, ஐயா நானும் சின்ன பிள்ளைப்பா, சின்ன பிள்ளையா, என்னங்கிட்ட போய் நீங்க கொடுத்து பிள்ளை பார்க்க முடியும் அப்படின்னு, நானே பருவமடையல அப்படின்னுச்சு.
ஆ ஆ ம் ஆ சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைகிட்ட போய் அதெல்லாம் கேட்கலாமா? ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்பதான் அவர் பார்த்தாரு, நான் உன்னை பருவமடைய வைக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற? இப்ப பாரு கொஞ்ச நேரத்துல அப்படின்ட்டு என்ன பண்ணாரு, பருவமடைய வச்சுட்டாரு.
என்ன பண்ணாரு? ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு சொன்னாரு.
பருவம் அடைஞ்சாச்சு. அப்புறம் என்ன பண்ணாரு, நீ பருவம் அடைஞ்சில்ல, இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைய பார்த்துக்கிறோம். அப்பதான் சொல்லிச்சு, ஆயா இந்த பட்ட பகல்ல எப்படியா நம்ம ஒண்ணு விடுறோம் அப்படின்னுச்சு.
ஆ ஆ
அப்பதான் பார்த்தாரு, அவருடைய தவ வழி மேலே அப்படியே இருள் சூழ வச்சுட்டாரு.
ஓ சரி.
ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க, ஒரு பிள்ளைய பெத்தாங்க.
ஆ ஆ
அவன் தான் மிகப்பெரிய ஆளான யாரு, வேத வியாசர் என்று சொல்லக்கூடியவர்.
சரி.
சேர்ந்ததுனால அப்படி ஒண்ணது. அப்ப நான் அந்த குட்டியோட சேர்ந்து புடிச்சு நானும் ஒரு சுகத்தை பெறணுமா இல்லையா?
ம் ம் ஏங்க, மச்சக்கந்தி பிள்ளைய பத்துக்கிட்டா இப்ப என்னைய புள்ள பக்க சொல்றீங்களா?
அதனாலதான் நான் கேட்கிறேன்.
என்ன சொல்றீங்க நீங்க?
உங்களை இல்லைங்க,
ஆதார பார்த்தேன், நல்ல வேலையா போச்சு.
என்னுடைய மான்குட்டியை பிடிக்கணும், அதோட நான் சேரணும்.
நீங்க கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. மானு மானுன்னு இவருக்கு பைத்தியம் பிடிக்க போகுது.
என்ன பண்றது, குட்டி நல்ல குட்டி, நல்லா என் மனசு வரல, ஒரு ஒரு தடவை
ம் விட்டுட்டு போக மனசு இல்ல. நல்ல குட்டியா இருந்தா இருங்க. நல்ல குட்டி நல்ல குட்டிங்கிறீங்கல்ல, உங்க மேல பாசம் இருந்தா கண்டிப்பா உங்களை தேடியே வந்துருக்கும்ல.
அப்படிங்கிறீங்களா? அதனால என்ன சொல்ல வர்றீங்க?
அதனால என்ன சொல்றியா, மானுக்கு உண்டான அடையாளம் இருந்தா சொல்லுங்க, நான் புடிச்சு உங்களுக்கு கையில தர்றேங்க.
அப்படி சொல்லுங்க.
நானே புடிச்சு உங்க கையில தரேங்க.
ஏங்க கையில பிடிச்ச என்னங்க அடாடா என்ன பல நழுவி பால்ல விழுந்து, அது நழுவி தேன்ல விழுந்து, அது நழுவி என் வாயில விழுந்த மாதிரி இப்ப நீ சொன்னது இருக்குல்ல.
வாயில விழுந்து உங்க வாயில தான் விழுகும். நல்ல வாயி, எந்த பெரிய வாயி.
அதனால ஏப்பா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீ சாதனை நினைக்காதீங்க, சரியா இருக்கும் அப்படிங்கிறனால சொன்னதா இருக்கும். காயாத கானகத்தேன் நின்றுலாவும்
காயாத கானக நின்றுலாம
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரியே
காயாத கானகத்தே நின்றுலாமும் நற்காரிகே.
மேயாத அதுமேயாத
மேயாத காணக்குறவர்களும் நம்மள காணக்குயில் இருக்கிற
தாவி தாவி குணவர் குணவர் தாவி தாவி குணவர் குணவர் தெரியாம துறை பாலிதலே மமதீர உலாவும் லாலித மோகன ராஜதுமே மனோகரமான குலவிய மேயாத மான் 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 தேனும் பாகும் தெரியுமா தேனும் பாகும் தெரியுமா தென்பது நகர் உள்ளருவோ தேனும் பாகும் தெரியுமா பாகு ஒரு உள்ளருவோ தேனும் பாகும் தெரியுமா தென்பது நகர் உள்ளருவோ தேனும் பாகும் தெரியுமா தென்பது நகர் உள்ளருவோ மேயாத
தேனும் பாவும் தின்பது உள்ளொரு
சாயாத
சாயாத ரெண்டு கொம்பு இருந்தாலும்
இருந்தாலும் அதானங்க நான் ஒத்த கொம்பு சொன்னேன், ரெண்டு கொம்பு தான்.
நானும் தானங்க சொன்னேன்.
ஆமாங்க ஆமாங்க. இது சாயாதே சாயாதே சாயாத கொம்பிரண்டு இருந்தாலும் அது தன் தலையிலிருந்து போயாத
வேடுவரே, நீங்க சொல்றத பார்த்தா ஒரு பெண்ணை குறிக்குதே, யார சொல்றீங்க?
ஆமா,
எனக்கு இன்னும் ஒண்ணுமே புரியலையே.
எப்படி புரியும்?
எப்படி புரியும்?
புரியுற வயசாது.
அதுதானே.
நான் மாட வரல.
ஆ ஆ ஆ ஆ.
உன்னைத்தான் தெரிய வந்தேன்.
இங்க பாருங்க, நீங்க இப்படி தப்பு தவறா பேசாதீங்க. நான் எங்க அண்ணனை கூப்பிடுவேன்.
இங்க ஏம்மா
எங்க அண்ணன் வந்தாருன்னா அவ்வளவுதான், என்ன நடக்கும்னே தெரியாது.
இல்ல, எவ்வளவு நாளா எப்படியெல்லாம் விரும்பிக்கிட்டு இருக்கேன், உன்னை விரும்பிக்கிட்டு இருந்தேன். இதை தக்க சமயம் ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம கூட்டிட்டு ஓடி போய் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஏன் ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணணுமா?
இந்த வழக்கமே தானங்க, குல வழக்கமே.
நடந்து போய் கல்யாணம் பண்ணக்கூடாதான்னு கேட்டேங்க.
அவ அண்ணன் கூட்டி போவா, அவனை கூட்டி ஏயா அவனை கூட்டி போய் நான் என்ன சொல்றது? அதனால தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே, மூணு பட்டு கணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாமோ. பிள்ளைப்பு பல்லக்கில் அடை சுமந்து வெள்ள தவழ்வது கண்டு, பிள்ளைப்பு பல்லக்கில் அடை சுமந்து வெள்ள தவழ்வது கண்டு, ஒரு கோடி வாசலின் பின்னை வளைவது உண்டு, ஒரு கோடி வாசலின் பின்னை வளைவது உண்டு. இதழ்கள் பொழியும் அமுத மழை இறங்க வந்தேனே தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே, ஒரு தட்டு கண்ணங்களின் மேலே விட்டு கொடுத்திடலாம். பட்டாடை தொட்டாட நெஞ்ச குளிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட நெஞ்ச குளிந்து பக்கம் நடந்தது என்ன? உயிர் காணும் தலைவன் காவல் இருப்பது என்ன? காணும் தலைவன் காவல் தொட்டு இழுப்பது என்ன? அடிக்கு நாகைக்கு மாறி கூடி கூடி நடித்தாலோ ஒருவர் வாடிக்கு மயக்கும் போது சுகம் இறங்காதோ. தங்க பதக்கத்திலே ஒரு முத்து பதித்தது போலே, ஒரு பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாம், ஒன்று தொட்டு கொடுத்திடலாம். தொட்டு தொடர்வது என்ன? தொட்டு வந்து கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்திமாலை பொழுது காதலிலே தொட்டி அளப்பது என்ன? அந்திமாலை பொழுது காதலிலே தொட்டி அளப்பது என்ன? கண்கள் வந்தோடு கல்கள் மட்டோடு மணமாலை தோழி சூடுடா கைகள் தொட்டாடு, மணமாலை தோழி சூடுடா கைகள் தொட்டாடு, தங்கப்பதக்கத்திலே.
நாக்க துருத்துறாரு.
ரொம்ப மோசமான ஆளா இருப்பாப்புல போலயே, இதுக்குன்னே அலைவாப்புல போலயே.
அதானே அண்ணே வாண்ணே வாண்ணே அண்ணே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
ஏற்கனவே ஒரு நாரதர் வந்தாரா, அவர் வந்து என்ன தெரியுமா சொன்னாரு?
ஆமா வந்தார்.
நீ முருகனை கல்யாணம் பண்ணிக்கமா, முருகனை கல்யாணம் பண்ணி என்னை போட்டு பாடாப்படுத்தி எடுத்தார்.
என்ன சொன்னார்?
இப்போ ஒரு வேடுவர் வந்தாரா, அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
முருகனே. அம்மா என்ன சொன்னார்?
வள்ளி பிள்ளை நீ என்னையத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு என் கையை பிடிச்சிட்டாருனே.
கைய புடிச்சு இழுத்துட்டாரா?
ஆமண்ணே.
எங்க இருந்தாரு?
அட என்னை இழுக்க வேணாங்க, அந்த ஒரு பொம்பளை பிள்ளையோட சுத்திக்கிட்டு இருந்தாரு, அந்த பிள்ளையோட இழுத்துருக்கலாம்ல. யார் யார் இழுத்தியா நீ? நீ அதுக்கு லாயக்கே பட மாட்ட, நீ அதுக்கு சரியாவே வரமாட்ட.
சரி,
என்ன நாடாட சங்கத்துல போய் தூங்க மறுபடியும் நாடாட இப்படி இருந்தா உன் பொழப்பு எப்படி இருக்கும்?
எப்படி என் புலம்பு?
பேர் எப்படி வெளியில வரும்?
ரெண்டு ஐட்டமா
அதனால சாமியை கும்பிடவானே.
நம்ம தங்கச்சி நம்ம குடல் குழம்பு வைப்போம்,
குடல் குழம்பா? எங்க வீட்டுல நேத்து குடல் குழம்பு வாங்கிட்டு வந்திருக்கியா?
குலக்கடவுளை வேண்டுவோம்.
சாமியை கும்பிடவா? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தல மேலோ முரசொலிக்க வரிசங்கமிட்டாகி எதிரொலிக்க. மத்தல மேலோ முரசொலிக்க வரிசங்கமிட்டாகி எதிரொலிக்க. கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டே, கனவு கண்டே. கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், அந்த கனவுகள் நினைவாக உறவு தானமா.
பலமுறை தேடுன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
வடிவெடுத்தேன் உன்னை மனம்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தார். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
உன்னை மறப்பதற்கு, உன்னை மறப்பதற்கு.
வரவேண்டும் முருகா, வரவேண்டும்
சம்போ மகாதேவா. கண்ணை வள்ளி வேடனாக வந்து உன்னுடன் விளையாடியது அடிய நான் தான். இப்பொழுது ஒரு திருமணம் முடிப்பதற்கு கண்ணே.
முருகா. எனக்கு ஒரு வரம் வேண்டும் முருகா.
என்ன வர வேண்டும் கண்ணே?
உங்களுக்கு தெய்வானை மனைவி இருப்பது இந்த உலகமே அறியும்.
ஆமா,
என்னை இரண்டாம் தரமாக மனம் முடித்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் என்ற வரத்தை அளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல முருகா, நாட்டு மக்கள் அனைவரும் பதினாறு செல்வங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ இந்த பிரம்ம முகூர்த்த வேளையிலே உங்கள் வாயால் வாழ்த்த வேண்டும் முருகா. முருகா முருகா முருகா.
அப்படியா? நாடு செழித்து நல்ல மழை பொழிந்து நாட்டு மக்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் எல்லா வல்ல இறைவனுடைய அருள் கிடைச்சதை பெற்று எல்லாம் நலமுடன் வாழ வேண்டும் கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே தெய்வ யானை என்ற மூத்த மனைவி இருந்தா கூட வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியன் என்று உனக்கே முதலிடத்தை கொடுத்து உலக மக்கள் யாவரையும் அழைக்கும்படி செய்கிறேன்.
ஆகட்டும் முருகா.
வேற வார்த்தை உலகட்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்க வேணும், வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
ஞான தங்கமே வாழ முத்து பெருக வேணும், ஞான தங்கமே.
ஊரெல்லாம் வாழ வேணும். பரவான
சுடரு பத்தி
பாதார இந்த உலகில் ஸ்ரீராம
நித்திய ஜெயமங்கள
அதிப ராஜாதி ரூபமைன ஸ்ரீராம ரூபமூர்த்தி நித்திய ஜெய மங்களம், நித்திய சுப மங்களம்.
ரூப உலகு சீரத்தி சங்கர ராமிய ராமா ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.
வாழ்க வாழ்க வாழ்க. ஹலோ.